உண்மையாக எதிர்பார்க்க இல்லை. ஆனால் நாங்கள் நினச்சது நீங்கள் உங்களை தண்ணியை கொண்டு போனால் நீங்கள் எங்களை கோமரியான் என்ன நாங்கள் கொண்டு போனால் அப்படியா நடத்துது. நீங்கள் அப்போ எனக்கு திருப்பி திருப்பி கேட்டீங்கன்னா குளத்துக்காக கொண்டு வரீங்க. இன்றைக்கு தான் நிம்மதியாக நிற்கிற ஆறு நாளை பிறகு.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. எல்லாருக்குமே தெரியும், நேற்று கொடிகாமத்துல வந்து ஒரு காணொலி போட்டிருந்தோம் நாங்க. அவங்களுக்கு வந்து அவசரமா நிறைய உதவிகள் தேவை. ஏன்னா அவங்களோட வீட்டுக்குள்ள இன்னமுமே தண்ணி வத்தையில இடுப்பு மட்டும் தண்ணி இருக்குன்னு நேரடியா நாங்க அங்க களத்திலேயே குதிச்சு பார்த்திருந்தோம் நாங்க. இப்ப பார்த்ததுக்கு பிறகு அவங்களுக்கு நிறைய உதவிகள் தேவைன்னு சொல்லி ஒரு காணொலி போட்டிருந்தோம். போட்டதுக்கு பிறகு உடனடியா அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணும்ன்றதுக்காக அடுத்த நாளே வருவோம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஆனா இப்ப எங்க டைம் பாத்தீங்கன்னா ஏழு மணி, ஏழு பத்தாவது. என்னடா எப்ப பார்த்தாலும் இரவு நேரத்துல வலிக்கிறோம்னு யோசிச்சிடாதீங்க. காரணம் என்னன்னா, இப்ப எல்லா இடத்துலயுமே நுழம்பு வேலை எல்லாரும் வாங்கி கொடுக்குறபடியா அதெல்லாம் தட்டுப்பாடு. அப்ப வேற ஒரு மாவட்டத்துல இருந்து இன்றைக்கு எல்லாத்தையுமே இறக்குமதி செய்திருக்குன்னு சொல்லணும். ஏன்னா கடைக்காரர் வேற ஒரு இடத்துல இருந்து எங்களுக்கு எடுத்து வந்திருக்கிறாங்க. சோ அதை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி கொண்டுதான் இப்ப இந்த கொடிகாமத்துல இருக்கிற இந்த மக்களை சந்திக்க போய் கொண்டிருக்கிறோம். வாங்க மிச்சத்தை நேரடியா போய் அங்க சந்திப்போம். அவங்கள அவங்களுக்கு இன்னைக்கு என்னென்ன உதவி செய்ய போறோம், அவங்க கேட்ட உதவியெல்லாம் எங்களால செய்யக்கூடியதா இருக்குதா இல்லையான்றது எல்லாத்தையுமே வாங்க காணொலிகளை போய் பார்ப்போம். செந்துரனுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால நடுவுல இருத்தி வச்சிருக்கிறோம்.
இன்னொரு எவ்வளோ அவ்வளோ
என்னடா எல்லாருக்கும் வணக்கம். எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க நாங்க வருவோம். வரமாட்டோம் தான் நினைச்சு கொண்டு இருந்தீங்க.
இல்லை இல்லை, சத்தியமா அப்படி அல்ல, அப்படி அல்ல.
அப்படி நினைக்க இல்லையா? இல்ல எனக்கு போன் வந்ததே, வருவீங்களா மாட்டீங்களான்னு
நீங்க நேற்று அந்த தண்ணிக்கு வார்த்தை நீங்கள் தானே தருவீங்க உங்களுக்கு தெரியும். உங்க தண்ணிக்கு மாட்டிட்டாங்க கொண்டே.
கொண்டு எடுத்துட்டீங்க. இப்ப என்னடா நேற்று வந்து நிறைய பேர் நிறைய தேவைகள் சொல்லி இருந்தீங்க. நீங்க சொன்ன எல்லா தேவையுமே நான் ஒரேடியா நிறைவேற்றிட்டேன். சரியா? நீங்க எனக்கு அது வேணும் இது வேணும் இல்ல கை தட்டுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்ல நீங்க எல்லாம் எனக்கு ஒவ்வொருத்தரும் அது வேணும் இது வேணும்ன்றீங்க. ஒரு ஆள் சொன்னீங்க நெட்டு தந்தா நல்லா, ஒரு தரப்பாலம் தந்தா நல்லா மண்டு. அப்ப நான் பார்த்தா சரி ஓகே ரெண்டும் கட்டாய் கண்டிப்பா உங்களுக்கு தேவை இதுக்குள்ள. அப்ப அதனால சென்னை தந்துட்டோம். இதை யார் செய்தது, மொத்தமா உங்களுக்காக இதுக்காக நாங்க செலவழிச்ச தொகைன்றதையும் நீங்க எல்லாத்தையுமே கடைசியா பார்த்துக்கொள்வோம். இப்ப என்னண்டா இதுக்குள்ள என்னென்ன பொருள் இருக்குன்றதை செக் பண்ணிக்கொள்வோம். இப்போ இதுல இருக்கிற உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நானும் இந்த பொருளை உங்களுக்கு தந்துட்டு போயிருவேன். இப்ப வீடியோ பாக்குற எல்லாருக்கும் தெரியணும் தானே இதுக்குள்ள சரியா அந்த பொருள் எல்லாம் இருக்குதா இல்லையான்றது தெரியணும் தானே. அப்ப அதனால இப்ப இதுக்குள்ள வந்து முப்பத்தி ரெண்டு நுழம்பு வலை இருக்கு. ஒரு ஆள் நுழம்பு வலைய விரிச்சு காட்டிருங்க. ஏன்னா ஸ்மால் சைஸ் இல்ல, பெரிய பெட் சைஸ் தான் வாங்கியிருக்கு. நீங்க கேட்ட மாதிரி சின்னதா வாங்கல, பெருசா தான் வாங்கியிருக்கு. விரிச்சிருங்க ஒரு ஆள் ஒரு ஒண்ணு விரிச்சிருங்க.
விரிங்கப்பா.
இனி இப்ப நீங்க எடுக்கத்தானே போறீங்க, பிரிச்சாலும் பரவாயில்ல. என்னடா அதை விட முக்கியமான ஒரு விடயம், இப்ப எல்லாரும் வந்து அந்த நுழம்பு வலை வாங்கி கொடுக்கறதால நுழம்பு வலைகள் இல்லை எங்கேயுமே. பிறகு நுழம்பு வலையும் தரப்பாலும் vavuniya ல சொல்லி அவங்க ஆர்டர் போட்டு தான் எடுத்து தந்தவங்க. அதுதான் லேட் ஆயிட்டு இப்பதான் எடுத்து கொண்டதே தந்தவங்க எங்களுக்கு.
இன்றைக்கு தான் நிம்மதியாக நித்திர ஆறு நாளை பிறகு.
பெருசா
ஆமாம் ஆமாம்.
சிங்கிள் இல்ல தானே?
இல்லை
இல்ல. சரி, இதுதான் பெரிய வலை. சரியா? என்னன்னா பெக்கெட்ல பின்னுக்கு எழுதி இருக்கு, ஊட்டி ஆக்கிறாதீங்க, அப்புறம் உங்களோட தலையிலேயே எல்லாரும் கட்டிடுவாங்க. அப்ப நீங்களே வச்சுக்கொள்ளுங்க.
மாதிரி
இது என்னன்னா அம்மா, இப்ப வந்து நார்மல் நுழம்பு விலை இருக்கு.
மடிக்கடை தம்பி இல்லை.
இப்ப ஆயிரத்தி முந்நூறு ரூபா ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு நார்மல் நுழம்பு விலை இருக்கு.
இந்த இதான் இதான்
நான் அதை வாங்கி தரலாம் இல்லைன்னு சொல்லல. நான் வாங்கி தந்துட்டு போய் ஒரு மாசத்துல அது பழுதா போயிட்டுண்டா அப்புறம் நீங்க அப்பையும் கஷ்டப்படுவீங்க தானே. இந்தா பாருங்க, இதுல பின்னால இருக்கு இந்த டபுளுக்கு நேரா டிக் விழுந்திருக்கு. நாலு த நாலு தர ஆறுன்றது. அப்ப உங்களுக்குரியதெல்லாம் டபுள். இதுல ஒரிஜினல் பிரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு ரூபா. சரியா? இல்ல பிரைஸோட இருக்கு. ஆனா எனக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபா போடையில டிஸ்கவுண்ட் போட்டு தான் தந்தவங்க. அதெல்லாம் நான் கடைசியா உங்களுக்கு எவ்வளவு ரூபா சொல்றேன். சரியா?
கணக்கெடுக்க போட்டிருக்காங்க.
ஆ இல்ல கணக்கெடுக்க ரெயின் போக்கன்னா ஐம்பது ரூபா இருபத்தஞ்சு ரூபா தான் குறைப்பாங்க.
கணக்கெடுக்க
இப்ப அவங்கள்ட்டயே தரப்பாடும் வேண்டினதால எங்களுக்கு அது வந்து
வேற ஒரு ஃபோன்.
ரெண்டாயிரத்தி நூறு ரூபா சஜம் போட்டவங்க. நான் கடைசியா கணக்கு சொல்லிக்க உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாயிரத்தி நூறு ரூபா போட்டவங்க. மற்றது தரப்பாலும் அப்படித்தான். தரப்பாலும் சைஸ் வந்து அது சைஸ் பாருங்க, பின்னுக்கு நோட் பண்ணி.
மெத்த பிரட்டி பாருங்கம்மா. இந்த கிடக்கு.
ஓகே, பதினஞ்சுக்கு பன்னெண்டு. நேற்று சார் கேட்டவர் பத்துக்கு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாண்டு. நீங்க தான் நிக்க கேட்டவர் இல்லைங்க?
ஆ
நீங்க நிக்க தானே கேட்டவர். பத்துக்கு பதினஞ்சு தான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபான்னு கேட்டவர். இது பதினஞ்சுக்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா சொல்லி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாங்க. டோட்டலா மொத்தமா எடுத்தபடியா. மற்றது தண்ணி போத்தல் வந்து ஐம்பத்தி நாலு தண்ணி போத்தல் இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்துக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தானே இருக்கு. முப்பத்தி ரெண்டு குடும்பம் தானே. முதல் வந்து ஒரு ஒன்று ஒன்றா கொடுங்க. இந்த குடும்பத்துல அங்கத்தவர் கூட இருக்கிற ஆட்களுக்கு இன்னொன்னு பார்த்து கொடுங்க. சரியா?
அது கடைசியாக செய்யட்டும் அந்த வேலை.
அது வந்து விடிய டீயோ இப்ப உங்களோட ஜிஎஸ் எல்லாம் யாரும் வருவாங்க. வந்ததுக்கு பிறகு தண்ணி போத்தலும் மற்றது வந்து பேபி சோப், இது பேபி கிரீம், கொலோன், மற்றது பேபி பவுடர் அப்படின்னு கிட்ஸுக்கு சின்னாக்களுக்கு தேவையானது அதுக்குள்ள இருக்கு. அப்ப அதை வந்து விடிய அவங்க பிரிச்சு கொடுப்பாங்க. இப்ப முப்பத்தி ரெண்டு பார்சலும் முப்பத்தி ரெண்டு நுழம்பு நெட்டும் முப்பத்தி ரெண்டு இது தரப்பால மட்டும் நாங்க பிரிச்சு கொடுத்துட்டு போவோம். மற்றது வந்து நீங்க எல்லாம் சேர்ந்து சமைக்கிறபடியா உங்களுக்கு தனித்தனியா பார்சலும் தந்துட்டு வேறையா வந்து அஞ்சு கிலோ சீனி, அஞ்சு கிலோ பருப்பு, அரிசி பத்து கிலோ இருக்கணும்.
இருக்குதானே எல்லாம்?
ஆமாம்.
அது வேறையா இருக்கு. மற்றது இதுல வந்து சின்னாக்களுக்கு கொத்துமி அப்படி ஒரு பெட்டியா வாங்கியிருக்கு ஃபுல்லா. அதையும் காட்டிடுங்க. வாங்க. இதுல அங்கரெல்லாம் எடுத்து எடுத்து வைங்க. இன்னொரு இன்னொரு மேசை சொன்னீங்கன்னா
அந்த சைஸ் அந்த தண்ணி கேன் தண்ணி கேன் மேலே
அஞ்சு அங்கர், மற்றது என்னன்னா ரெண்டு பெனடோல் பெட்டி, ஒரு டசன் அப்படியே இது சித்தாலப்ப, ரெண்டு டசன் சித்தாலப்ப, எல்லாம் பத்து பத்து இருக்கு. ஒன்று எண்ணுங்க எண்ணுங்க இதுல எண்ணி எண்ணி வச்சிருங்க. எண்ணுங்க எண்ணி எண்ணி வச்சு நீங்க எண்ணி எண்ணி கணக்கு அக்கா நீங்க என்னண்டா மார்க் பண்ணுங்க. அப்பதான் நாளைக்கு அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்க பிரிப்பீங்க. என்னென்ன இருக்குன்றதை மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. அஞ்சு அஞ்சு அங்கர்
இருபது கிடாக்கு இதில் இருக்கு இருபது.
பாருங்க.
எங்கேயும் பிடிக்காது.
ஓ அங்கரும் பிடிய இப்ப கொடுக்காதுங்க.
ஓ எங்கே எம்பியா கொடுங்க.
அஞ்சு அங்கர்.
அது நீங்கள் கணக்கில்
சொல்ல சூடுதாங்க
கணக்கில் நீங்கள் சொன்னீங்கன்னா சரி எல்லாமே.
அம்மாக்கள் என்னண்டா அஞ்சு அங்கர், ரெண்டு சித்தாலப்ப டசன், ரெண்டு பெனடோல் பெட்டி, பேபி க்ரீம் வந்து இருபது, மற்றது இருபது பேபி கொலோன், மற்றது இருபது பவுடர் பேபி பவுடர், தண்ணி போத்தல் ஐம்பத்தி நாலு, பருப்பு அஞ்சு கிலோ, சீனி அஞ்சு கிலோ, மற்றது ஒரு பெட்டி கொத்துமி அந்த ஒரு அறுபது பீஸ் ஏதோ இருக்கும் அதுக்குள்ள, பிஸ்கெட் வந்து ஒரு பெட்டி அதுக்குள்ளேயும் அறுபது இருக்கு, மற்றது முப்பத்தி ரெண்டு பார்சல் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா படி, மற்றது முப்பத்தி ரெண்டு தரப்பால், அந்த பார்சல்ன்றது அதுக்குள்ளே அரிசி மாவு சீனி சோயா மீட் அதெல்லாம் வச்சிருக்கு தேயிலை, அது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா படி ஒரு குடும்பத்துக்கு.
சாமி வாங்களே
மற்றது வந்து முப்பத்தி ரெண்டு நுழம்பு நெட். சரியாம்மா, இவ்வளவும் இருக்கு. இப்போ இதை நீங்கள் வாங்கி கொள்ளுங்க.
தம்பி
கணக்கு விவரங்கள் எவ்வளோன்றதை நான் புறா உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இப்போ அக்கா பேர் கூப்பிட பேர் கூப்பிட நீங்கள் வாங்கி கொள்ளுங்க.
மண்ணள்ளி விட்டாங்க.
அறுபது இல்லை எண்பது பீஸ் இருக்காம அதுக்குள்ள நீங்க எண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
சாமி தண்ணி போய் நிற்கணும் வாங்கி
இப்போ ஒரு ஆள் கொத்துமி எண்ணி நீங்கன்னா தெரியும். இப்போ என்ன நாங்க கணக்கு தந்துட்டு போய் நாளைக்கு எழுபத்தொன்பது இருந்தா அப்புறம் நீங்க விடிய பிரச்சனையை சுமக்க கூடாது.
இது படிக்கத்தான்
ஏன்னா இப்ப நீங்க தான் உடைச்ச நீங்க. அப்ப எண்பது பீஸ் இருக்காம உள்ள வாங்கிக்கொண்டு அப்படியே வாங்க.
இப்படி சுற்றி வரணுமே, அதால சுற்றி வரணும். இங்கே இங்கே குழம்பு நெட்டை வாங்குங்கோ.
அங்க நுழமனிட்ட வாங்கிக்கொண்டு வாங்க.
இதை வாங்குங்கோ சாமி. இங்கே வாங்கோ சாமி, இங்கே வாங்க. தண்ணி பத்திரம் ஒன்று கொடுங்க. இப்படி உங்க தால சுற்றி கொண்டு வாங்க.
ஹெல்ப் பண்ணுங்க நிக்கிறாங்களே.
உதால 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 இப்படி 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 தான் கொண்டு வாங்க.
என்ன
சரி, அடுத்தது இந்த பாதை
நிசாந்தினி சதீஷ்குமார் நிசாந்தினி
நீங்க உங்களுக்குள்ள காய்ச்சிங்கன்னா பேர் கூப்பிட்டா கேட்காது.
உங்களுக்குள்ள கதைக்கப்படா. நான் இவன் அடிபட்டு ஒன்று அதால இல்லை வெறும் அப்படி அதால வாங்க.
ஒரு ஆள் தண்ணி கொடுக்க, ஒரு ஆள் தரப்பால் கொடுக்க.
இதால வேற இப்படி வாங்க. அதான் எங்களுக்கு கொஞ்சம்
பிள்ளைய கொஞ்சம் பின்னுக்கு இல்லம்மா பெரிய.
ஹேமலதா.
ஆறு மகன் வாங்க ஒன்று சாமி இங்கே.
வயசு போன அம்மாக்கள் சின்ன பிள்ளைகள் இருந்தா கூட்டி கொண்டு வாங்க, யாரையும் தூக்கி கொண்டு போறது அப்புறம் நீங்க தனியா தூக்க மாட்டீங்க.
இந்த சத்தம் இருந்தா தான் உங்களுக்கு
ஈஸ்வரன் ஜன
அதால விரோதம் பண்றேன்.
இப்ப நீங்க உங்களுக்குள்ள காய்ச்சா பேர் கேட்காது.
தனுஷி அம்மா எங்க என்னோட ஜோடியை காணல.
ஒரு ஜோடி இந்த ஒரு ஆள் போனோம். ஜோடி இந்த இப்ப ஜோடியும் கொடுக்குறோம்.
இப்ப ஜோடி இப்ப ஜோடி இல்லை. சாப்பிடுறது ஜோடி வேணுமே அப்பா.
இந்தாங்க.
தண்ணி தண்ணி தண்ணி
சிவலோகநாதன்.
அங்க போய் தானே என்ன தரணும்.
சந்திரன். சந்திரன். வாசுகி.
முதல் வந்து உங்களோட பொருட்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அடையாளம் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. தரப்பால எல்லாம் பேர் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. நுழம்பு நெட்டெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. அப்புறம் மாறிடு. இப்ப மொத்தமா வந்து உங்களுக்காக நாங்க சேர்த்த தொகை எவ்வளவு சேர்த்திருப்போம் நினைக்கிறீங்க?
எனக்கு முடிந்தது.
எவ்வளவு சேர்த்திருப்போம்? சரி, நார்மலா தரப்பால் வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா, ஆஹ் மற்றது நெட் வந்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபா.
ம்.
அது ரெண்டுக்கு மட்டும் சொல்லி இருக்கு. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு வாங்கியிருக்கேன். சரி, நானே வாசிச்சிடுறேன். சரியா? மூன்று லட்சத்தி ஆஹ் ஐயாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறு ரூபா காசு சேர்த்தனா உங்களுக்காக. சரியா? சரி, இப்ப அதை வந்து
பிள்ளைகள் இந்தியாவுக்கு அவ கேளுங்க.
மதிவாணன் அஞ்சலி ஃபேமிலி சிங்கப்பூர்ல இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு லட்சம். லண்டன்ல இருக்கிறாங்க. வாட்ஸ்அப் கடைசி நம்பர் வந்து நூற்றி இருபத்தஞ்சு. இவங்க வந்து இருபத்தையாயிரம். அவங்க வந்து பெயர் சொல்ல பெயர் வந்து குறிப்பிட விரும்ப இல்லையா? அப்ப இருந்தாலும் நான் வாட்ஸ்அப் கடைசி நம்பரை சொல்றேன், நூற்றி இருபத்தஞ்சு. மற்றது வந்து சுவிஸ்ல இருக்கிற சிவானா ஃபேமிலி வந்து முப்பதாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு. மற்றது வந்து செல்லையா சிவலிங்கம் கனடால, செல்லையா சிவலிங்கம் ஃபேமிலி வந்து கனடால இருக்கிறாங்க. இவங்க வந்து ஐம்பதாயிரம். இந்த ஐம்பதாயிரம் வந்து நேரடியா வந்து உங்களுக்கு பொதிக்கு தேவையானதை வந்து நான் அவங்க கடையிலேயே கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் கொண்டு போய், ஏன்னா அவங்களோட ரிலேஷன் இங்க இருக்கிறாங்களாம், கனடால இருக்கிற அந்த அண்ணாட ரிலேஷன் இங்க இருக்கிறாங்களாம். அப்ப அவங்க தான் என்னோட ஃபோன் பண்ணி கழிச்சிருந்தவங்க. அப்ப நான் சொன்னேன், இந்த கடையில தான் பார்சல் கட்டுறேன்னா நீங்க ஐம்பது பொதிக்கு கா இப்ப ஐம்பதாயிரத்து கொண்டே கொடுத்துட்டு உங்களுக்கு எத்தனை பொதிக்குரிய காசு பில் தருவாங்க, நீங்க வாங்கிட்டு போங்கன்னு சொன்னா, அப்ப அவங்க வந்து நேரடியா அந்த கடையிலேயே கொடுத்திருந்தவங்க. செல்லையா சிவலிங்கம் ஃபேமிலி கனடால இருந்து ஐம்பதாயிரம் ரூபா. ஆஸ்திரேலியால இருந்து ஒரு லட்சம். இவங்களோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் வந்து அஞ்சூற்றி ரெண்டு.
இந்த அண்ணா வந்து முந்த நாள் வந்து நாங்க மன்னாருக்கு போற ஒரு காணொளி பார்த்திருந்தோம் போட்டிருந்தோம் நாங்க. அப்ப போவேக்கு எனக்கு மன்னாருக்கு மட்டும் பட்டாக்கு பதினெட்டாயிரம் ரூபா முடிஞ்சிருந்துச்சு. அப்ப நான் சொல்லியிருந்தேன்னா எனக்கு பட்டா இப்ப என்னன்னா பொருட்களை வாங்குறதை விட எனக்கு இந்த போக்குவரத்து செலவு தான் பெரிய அளவுல இருக்குன்னு சொல்லி நான் அந்த வீடியோல போட்டிருக்கேன். அப்ப அவர் சொன்னவர் என்னன்னா, தஞ்சை ஒரு பட்டா வந்து இங்க இருக்குதான், யாழ்ப்பாணத்துல நிக்கிதான், நீங்க உங்களுக்கு தேவையான டைம் போய் எடுக்கலாம், எடுத்துட்டு அதுக்கு நீங்க டீசல் அடிச்சு கொண்டு நீங்க பாவிக்கலாம்னு சொல்லியிருந்தவங்க. இன்றைக்கு இந்த பொருட்கள் வேற லேட் ஆயிட்டுன்றனால எனக்கு என்ன டைம் போய் எடுக்கிறேன்னு தெரியாதுன்றதுக்காக இன்றைக்கும் பட்டாக்கு பக்கத்துல தானேன்னு காசை கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா இருந்தாலும் தன்னோட வாகனத்தை தாரம் நீங்களே பாது வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய மனசு வேற. அப்ப அந்த அலுவலையும் சொல்லிட்டு மற்றது ஒரு லட்சம் காசும் தந்திருந்தவர். அவரோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் வந்து அஞ்சூற்றி ரெண்டு. டோட்டலா உங்களுக்காக சேர்த்த தொகை வந்து மூன்று லட்சத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு. இதுல வந்து பொதி வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா படி முப்பத்தி ரெண்டு பொதி எண்பதாயிரம் ரூபா. மற்றது தண்ணி போத்தல் வந்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஐம்பத்தி நாலு தண்ணி போத்தல். மற்றது வந்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபா படி முப்பத்தி ரெண்டு நுழம்பு நெட் வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூறு. மற்றது ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா படி முப்பத்தி ரெண்டு தரப்பால் வாங்கியிருந்தோம் எழுபத்தெட்டாயிரத்தி நானூறு. இதுல பட்டாக்கு வந்து ஏழாயிரம் ரூபா கொடுத்துருந்தோம் நாங்க. டோட்டலா வந்து எனக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அஞ்சூறு ரூபா வந்துச்சு இவ்வளத்துக்கு. அப்ப உங்களுக்காக சேர்த்த தொகை வந்து மூணு லட்சத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு ரூபாண்டபடியா மிகுதி பணத்துக்கு தான் அங்கர் அஞ்சு அந்த பவுடர் மிச்சம் இது கொத்துமி எண்பது அப்படி எல்லாமே சேர்த்து வாங்கியிருந்தாங்க மிகுதி பணத்துக்கு. அப்ப எனக்கு அதுக்கு வந்து உங்களோட மிச்ச காசு இருந்தது வந்து நாற்பத்தி எட்டாயிரம் ஐம்பத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மிச்ச பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகே, நான் கணக்கு சொல்லி முடிச்சிட்டேன். மேலதிகமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக என்னோட கேட்கலாம்.
ஒற்றை சந்தேகம்.
மற்றது பொருட்களுக்கு ஏதாவது விலை பிரச்சனையாண்டா எல்லாத்துலயுமே விலை அடிச்சுதான் இருக்கு. நெட்டா இருந்தாலும் தரப்பாலா இருந்தாலும் எல்லாத்துலயும் அடித்த விலையை விட டிஸ்கவுண்ட் போட்டு தந்தபடியா அந்த விலையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏன்னா அதுல அடிச்சிருக்கிற ஒரு விலை டிஸ்கவுண்ட் போட்டு தந்தவங்க ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். ஏன்னா இது இந்த ரெயின்கோட நுழம்பு நெட்டுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறதில்ல, ஐம்பது ரூபா அப்படிதான் கொடுக்குறதா. நாங்கள் இப்போ நிறைய எடுத்தபடியா சண்டை பிடிச்சி தான் டிஸ்கவுண்ட் போட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி, நேற்று நாங்கள் உங்களோட வந்து கதை கேட்க உங்களுக்கு இந்தந்த உதவி தேவைன்னு சொன்னீங்க. அதையும் தாண்டி நாங்கள் நிறைய உதவிகளை செய்துட்டோம். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
ஓகேக்கா, எங்களுக்காண்டி ரிஸ்க் எடுத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு அக்காள்கிட்ட பேமெண்ட் நீங்க சேர்த்து இவ்வளவு வாங்கி தந்ததுக்கு மிக்க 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 நன்றி.
சரி, ஓகே. என்னன்னாலும் இப்போ நீங்கள் இப்போதைக்கு போக இயலாது உங்களோட வீடுகளுக்கு. ஆனா இருந்தாலும் நீங்க இங்க இருக்க மட்டும் இதை சேஃப்டியா வச்சுக்கொள்ளுங்க. மற்றது என்னன்னா எல்லாம் வந்து ஒரே கலர்ல இருக்கு. அப்ப அதனால உங்களுக்குள்ள சண்டை வந்துடக்கூடாது. இது மாறி எடுத்துருவேன். இப்ப என்ன பெரியாக்கள் சண்டை பிடிக்க மாட்டேன், சின்னாக்கள் இருக்கிற இடத்துல மாத்தி மாத்தி வச்சுட்டு வந்துருவாங்க. அப்ப அதனால நீங்க நீங்க அடையாளங்களை போட்டு வச்சுக்கொள்ளுங்க. மற்றது என்னன்னா மிச்ச பொருட்களை விடிய ஜிஎஸ்டிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த சின்னாக்கள் இருக்கிறவங்களுக்கு பவுடர் அதுகளை பார்த்து பிரிச்சு தருவாங்க. நீங்க சமைக்கிறபடியே அங்கர் அது வாங்கியிருக்கு, அதை பார்த்து நீங்க பால் மாப்பிள்ளைகளுக்கு ஊற்றி கொடுங்க. சரிதானே? இப்ப நாங்க போயிட்டு வரவா? ஓகே, சந்தோஷம் தானே எல்லாருக்கும்? சரி,
நாங்கள் உண்மையில எதிர்பார்க்க இல்லை, உண்மையில நாங்கள் எதிர்பார்க்க இப்படி உதவியெல்லாம் கிடைக்குமென்று உண்மையாக எதிர்பார்க்க இல்லை. ஆனால் நாங்கள் நினைச்சது நீங்கள் உங்களை தண்ணியை கொண்டு வந்து நீங்கள் எங்களை கோமரியாங்க என்ன நாங்கள் கொண்டு போனால் அப்படியா நடத்துது. நீங்கள் அப்போ எனக்கு திருப்பி திருப்பி கேட்டீங்கன்னா குளத்துக்காக கொண்டு வரீங்க. நான் போனது குளம் இல்லை. நான் இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்காம இல்லை. இப்போ நீங்கள் உதவி செய்வீங்கன்றதை உண்மையில நாங்கள் எதிர்பார்க்க இல்லை. நாங்கள் எதிர்பார்த்ததை விட நாங்கள் எதிர்பார்த்ததை விட எவ்வளவோ பெரிய சலுகை உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
நாங்கள் நுழம்பு நெத்துகள் இல்லாமல் இப்படி எவ்வளவோ நுழம்புக்கு இருந்த நாங்கள் நாங்கள் நுழம்புக்கு இருந்த நாங்கள் சின்ன நுழம்புகளை தான் தந்தோம்.
வெளிநாட்டில்
அப்போ அந்த நுழம்பு
ஆறு நாளும்
இருக்கிறார்களுக்கும்
இல்லாமல் இருக்க நீங்கள் இப்போ சின்ன நுழம்பு வேலைகள் நாங்கள் கேட்டு உங்கள் நீங்கள் சரப்பாடுகள் தந்தது எவ்வளவோ ஒரு சந்தோஷம்.
நாங்கள் நுழம்புக்கு குத்து வாங்கி தான் கிடந்தோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் நித்திர உலக ரெண்டரை மூன்று மணி செல்லும். ஏன் அவ்வளோ நுழம்பு.
என்ன வயசு போனாக்கள் எல்லாம் அதைத்தான் எதிர்பார்க்கும்.
வயது போனாக்கெல்லாம் பாருங்கோ, ஒரு ஆள் குளிரில் கிடப்பினோம், ஒரு ஆள் பேர் காய்ச்சல் அடைப்பினோம், நுழம்பு கடியில் நுழம்பு தீயத்தை எவ்வளோ நேரம் தாங்கி பிடிக்கும். இதே பெரிய ஒரு சந்தோஷம், உங்களை பெரிய ஒரு சந்தோஷம், வாழ்க்கையிலவே மறக்க மாட்டேன் நாங்கள். அவர் பெரிய ஒரு நன்றி. இப்படி உதவி செய்தாங்க நாங்கள் மறக்கணும்.
ஓகே.
அது அஞ்சு ரூபா உதவியோ ஐம்பது ரூபா உதவியோ வாழ்க்கையில் உதவி மறக்க இல்லை. ஓ இவ்வளோ உதவி செய்ததை நாங்கள் மறக்கக்கூடாது.
வந்து இப்போ எல்லாரும் தந்ததை விட நீங்கள் கூட உதவி வந்து எங்களுக்கு செய்திருக்கிறீங்க. தரப்பால் நுழம்பு விலை எல்லாம் பெரிய நுழம்பு விலை ஃபேமிலியாக படுக்கக்கூடிய நுழம்பு விலையெல்லாம் தந்திருக்கிறீங்க. எல்லாரும் தந்ததை விட எங்களுக்கு கூட உதவி வந்து நீங்கள் செய்திருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு அந்த வெளிநாட்டில் த தந்த உதவி பெற்ற அவைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது அந்த அக்காவுக்கும் அந்த பேரும் தெரியாது அவாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கும் நன்றியை தெரி பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எங்களுக்காக பாடுபட்டு வெளிநாட்டிலேருந்து இந்த மக்கள் நல்லா இருக்கணும், நோய் நொடிக்கால நீங்கி நல்ல வழிக்கு போகணும், தண்ணிக்கால தப்பி வாழணுமன்றதுக்காக அங்கேருந்து எவ்வளவோ பாடுபட்டு ஒவ்வொருத்தரும் கொஞ்சமோ கணக்கவோ தங்களால் இயன்றதை கொடுத்து இந்த ம மனுஷ மக்களுக்கு நல்ல உதவியை கொடுக்கணும்னு சொல்லி அவை ஆசைப்பட்டு கொடுத்துருக்கேன். அதன்படி நாங்கள் நினைச்சதை விட எங்களுக்கு நிறைய உதவி வந்திருக்குது. அதால் நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறோம். நாங்கள் வருத்தம் இல்லாமல் நம்பையில கட்டி நல்ல சுத்தமான தண்ணியை குடித்து மருந்தை பாவிச்சு நிம்மதியாக இருப்போம்.
நாங்கள் நல்லா இருக்கிற அவை நல்லா இருக்கணும்,
மிக்க மிக்க நன்றி. வரைக்கும் செய்தவன் நான் இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கும்.
எங்களோட வந்து பாடுபட்டு இந்த தண்ணிக்கு ஏறி இறங்கின வைக்கும் மிக்க மிக்க நன்றி. அவையும் ஒரு துன்பம் இல்லாமல் நல்லா இருக்கும்.
அவையெல்லாம் நாங்கள் இந்த நிலைமைக்கு
எங்களுக்காக ரிஸ்க் எடுத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு லண்டன்ல இருந்து காசுகளை வாங்கி கொண்டு
நன்றி நன்றி சொல்றதோட இல்லாம அவன் முகத்தை சாகும் வரை மறக்காத அதான்
மறக்கக்கூடாது. போட்டோ எடுக்கலாம், எடுக்கல என்ன இருட்டு.
அண்ணா இல்ல அக்கா, நீங்க பொதுவா எல்லாருமே நீங்க நல்லா இருப்பீங்க.
இல்ல அண்ணாக்கள்
ரொம்ப
எல்லாரும் போகாத இடத்துக்கு நீங்க போயிருக்கீங்க.
நாங்களும் எல்லாரும் இருக்கிறோம். அதை பத்தி நீங்க எங்களை செய்ததுக்கு நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க.
ஒரு தரமே எங்கட தண்ணி எங்கண்ட இடத்த தண்ணி நிற்கிறது ஒரு தரமே வந்து பார்க்கல.
இது வரைக்கும் ஒரு தடவை இங்கே வந்து பார்க்கல.
நீங்க பார்த்து உங்களால ஏண்ட உதவியை செய்ததுக்கு எங்களுக்கு நன்றி. உங்களுக்கு உதவி செய்ததுக்கு நன்றி.
எனக்கு திருப்தியா இருக்கு. நான் என்ன என்னன்னா நேற்று அந்த இடத்துக்கு வந்து பார்த்ததுக்கு உங்களுக்கு தேவையான முழு உதவியும் செய்திருக்கிறேன்.
உண்மையாக நாங்கள் யோசிச்சோம் இருந்தால் உங்களுக்கு கால் கை எப்படி கடிக்க தெரியான்னு இரவு இங்கூட யோசிச்சு அவ்வளோ கடிக்கலை.
உண்மையா திருப்தியா இருக்கு.
நாங்கள்
அது சரிதான்.
இல்ல அது உண்மை சுத்தமான தண்ணி இல்ல, அது அசுத்தமான தண்ணி.
எங்களை கடிக்க உங்களுக்கு கடிக்காது.
ஏன்னா அங்கால இருக்கிற கோம்பைகள் இங்கால உண்மையாவே அசுத்தமான தண்ணி.
அசுத்தமான தண்ணி. ஆ
என்ன சொல்றது, இந்த ஆறு நாளும் தண்ணிக்குள்ள ஓட வலிக்கிட்டு இப்ப நான் வந்து சரி வெளியில போய் பார்க்க வேண்டிய ஒரு கடமையால இருக்கிறன்றதுக்காக வந்து பாக்குறேன். ஆனா இவங்களுக்கெல்லாம் அவசியம் இல்லை. ஆனா என்னோடய சேர்த்து எல்லாரும் வராங்க.
ஐயோ அவன் விராட்டி போனா எங்கட போட சரி நேற்று அவையில் விராட்டி போனா சரி.
அதுல அண்ணன் வழுக்கப்பட்டு விழுந்திருந்தா சரி, வீடியோ எல்லாம் சரி க்ளோஸ்.
விழுந்தா விட்டுட்டு போயிருப்போம்.
அந்த வழக்கு போட்டு விழுந்தா நீ அக்கா விழுந்திருந்தா அதுதான் பிரச்சனை.
அதானே.
அக்கா.